சிலர் நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு வரீங்க. நிறைய பேர் வந்து நம் பயனடைஞ்சிக்கிட்டு வரீங்க. ரொம்ப பிரமாதமான முறையில் ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. சரிங்களா? இன்னொரு விஷயத்தை பொறுத்தவரையும் ஃபோட்டோ இருந்தாலே பண்ணிடலாங்க. ரொம்ப வந்து நீங்கள் மற்ற மாதிரி இடமே இந்த துணி வேணும், அது வேணும், மண் வேணும், இன்னும் சில அசிங்கமான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவை கிடையாது. அது மூட நம்பிக்கை, அதெல்லாம் நம்பாதீங்க. சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோ இருந்தாலே போதும், வசியம் வந்து பண்ணிடலாங்க ஈஸியாக. இதுக்கு எவ்வளவு செலவாகும் அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. சரிங்களா? ஆண் பெண் வசியத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்குறீங்க, அதை தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. பதிமூணாயிரம் ஆகும், பதினஞ்சாயிரம் ஆகும்ப்பா. சிலரோட விஷயத்த இந்த கட்டங்கள் பொறுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரலாம். சரிங்களா? சில விஷயங்கள் பொறுத்து, மாந்திரிக விஷயங்கள் பொறுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் வரலாம், அதை விட கம்மியாகவும் வரலாம்ப்பா. சரிங்களா? எட்டு நாளில் வந்து வசியம் பண்ணிடலாம்ப்பா. யார் யாரை வேணாலும் வந்து வசியம் பண்ணிடலாம். நம்ம வந்து பண்ணுற விதம் வந்து எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தாங்க. முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு நம்ம பண்ணுற விதம் வந்து இருக்காது. சொன்ன டைமிங்கில் வந்து ரிசல்ட் இருக்குங்க. சொன்ன டைமிங்கில் ரிசல்ட் இருக்கும். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகாது. சரிங்களா? எட்டு நாளில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு முடிஞ்சிடும். சிலருக்கு வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பூஜை வந்து நடக்கிற டைம் வந்து நாலு மணி நேரம் பூஜை நடக்கும்ப்பா. இருக்கிற வரையும் ஃபோன் எடுக்க முடியாது. அதை அதையும் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? ஏன்னா எதனால் நீங்கள் பயப்படுறீங்கன்னாக்கா, நிறைய இடம் பார்த்து ஏமாந்து நம்மக்கிட்ட வரீங்க. நம்மக்கிட்ட சொன்ன டைமிங்கில் ரிசல்ட் இருக்கும்ப்பா. அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் பயப்படவும் வேண்டாம். சரிங்களா? எட்டே நாள், ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா வராது, வசியம் பண்ணிடலாம். மற்ற விஷயங்களுக்கு நான் மற்ற வீடியோவில் போடுறேன் என்னென்ன அவசியம் இருக்குது நம்மள்ட்ட எல்லாத்தையுமே வந்து பண்ணிடலாங்க. ஆண் பெண் வசியம் மட்டும் இல்லை, மாந்திரிக பரிகாரம் எல்லாமே பண்ணலாம். ஆனால் பழைய காலத்து முறை பரிகாரன்ற பேரில் முட்டாளாக்குற மாரி இருக்காது யாரையும். சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோ இருந்தால் போதும், யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். திருமணம் பண்ணுற மாரி இருந்தாலும் சரி, இல்லை காம வசியமாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வசியமாக இருந்தாலும் சரி, காதல் காதலி வசியமாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இல்லை ஆண் ஆணையே வந்து வசியம் பண்ணாலும் சரி, பெண் பெண்ணையே வந்து வசியம் பண்ணினாலும் சரி, பண்ணிடலாங்க. குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனைனாலும் சரி, யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். காமத்துக்காக இருந்தாலும் வசியம் பண்ணலாம், திருமணத்துக்காக இருந்தாலும் வசியம் பண்ணலாம், ரெண்டு பேர் ஃபோட்டோ இருந்தால் மட்டும் போதும். மற்ற இடம் மாதிரி இந்த துணி கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக தெரியுது அப்படின்னு நீங்களும் நம்பி இது பண்ணுறவங்க. ரியாலிட்டி வேறப்பா, சரிங்களா? ரியாலிட்டி வேறு. படித்தவங்க சில பேர் ஏமாந்து வந்துடுறீங்க நிறைய இடம் பார்த்து. அதனால் நம்மள்கிட்ட வந்து பண்ணுறதுக்குமே வந்து சிலருக்கு வந்து கொஞ்சம் க கஷ்டமாகவும் இருக்குது, சரிங்களா? ரியாலிட்டியை நம்புங்க, மூட நம்பிக்கைகளை நம்பாதீங்க தயவு செஞ்சு. வசியம் பண்ணி தரேன்னு யார் சொல்லிட்டா இருந்தாலும் இந்த எந்திரம் தரேன் மைய தரேன்னா யாரையும் நம்பாதீங்க. இது முட்டாள்தனம். கறி பிடிச்ச மையை தூக்கி நெத்தியில் வச்சா ஒரு ஒன்றுமே நடக்காதுப்பா. கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக யோசிங்க. நம்ம பண்ணுற விதம் வந்து பழைய காலத்து முறை, மாந்திரிக முறை, சித்தர்கள் கூறிய முறை, சரிங்களா? நம்மக்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் வந்து பரிகாரன்ற பேரில் உங்களை முட்டாளாக்குற மாரி இருக்காது. சயின்டிஃபிக்கலாக இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் வந்து சொல்யூஷன் உண்டு உங்களுக்கு. புரியுதுங்களா? அது நம்மங்கள்ட்ட பேசும்போது தான் உங்களுக்கும் புரியும். சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ ஆண் பெண் வசியம் வந்து சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து வருத்தப்படுறீங்க, இவங்க விட்டு போயிட்டாங்க, அவங்க விட்டு போயிட்டாங்கன்னு. இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம். அட்ராக்ட் பண்ண முடியும் யார் யாரை வேணாலும். ஆனால் யாருன்னே தெரியாதவங்கள வசியம் பண்ண முடியாது. ஏன்னா சிலர் வந்து புத்திசாலித்தனமாக கேட்கணுன்றத தவறாக எடுத்துக்காதீங்க, அப்படி சொல்லலை. ஒரு கேள்வி கேட்கணுன்றதுக்காக அப்படி கேட்பீங்க. யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம்ப்பா. ஆனால் நீங்கள் அவங்க வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஒரு தடவையாவது அவங்க கூட பேசி நீங்கள் பழகிருக்கணும். அது ஃபோன்லேயா இருந்தாலும் சரி, இல்லை முகம் பார்த்து பேசியிருந்தாலும் சரி. எட்டு நாட்களில் வந்து வசியம் பண்ணிடலாம். யாருக்காவது ஏதாவது டவுட்டுனாக்கா அப்படியே மெசேஜ் அப்படியே போடுங்கப்பா, சரிங்களா? எந்த வசியமாக இருந்தாலும் சரி ஈஸியாக பண்ணிடலாம். ஜின் வசியம்னு ஒன்று இருக்குது, அதுக்குன்னு நான் தனியாக வந்து live வரேன்ப்பா, சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் வந்து எனக்கு இல்லை பண்ணணுன்னாக்கா தைரியமாக வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக வந்து பார்ப்பேன். ஃபோன் பண்ணால் சில டைம் எடுக்க முடியாது. வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. என்ன பிரச்சனைனாலும் சரி சிறப்பாக முடிச்சிட்றேன், சரிங்களா? எந்த ஆளும் வந்து இந்த அளவுக்கு ரியாலிட்டியாக சொல்ல மாட்டாங்க. கர்வத்தில் சொல்லலப்பா. நிறைய பேர் வந்து பரிகாரன்ற பேரில் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. மூட நம்பிக்கைகளில் முட்டாள்தனமான விஷயங்களில் ஏமாத்துறாங்க. தயவு செஞ்சு அந்த மாரி விஷயங்களை நம்பாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. என்கிட்ட தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லலை, ரியாலிட்டியை நம்புங்க, யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க, சரிங்களா? நன்றிப்பா. யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணிடலாம். கால் வேணாலும் வசியம் பண்ணலாம். கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் வாங்க. நம்ம ஃபோன் நம்பர் அறுபத்தி மூணு எண்பது பன்னெண்டு ஜீரோ ஜீரோ பதினாறு. நன்றிப்பா. Think positive.